முத்தழகு முத்தழகுல பூமி இன்னைக்கு களம் அழுகுறான். அது ரொம்ப அழுதுகிட்டே இருக்கிறான். முத்தழகை பார்த்துக்கிட்டு அந்த குழந்தைய அவகிட்ட கொடுத்தாவாது நினைவு திரும்பும் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ திலகவதிக்கு ரொம்ப கோவம் வருது. முடியாது, நீங்கள் தூக்கிட்டு போங்க, இந்த குழந்தை சும்மா வேறு எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு அவன் சொல்கிறான். இவனுக்கு அந்த சுமைன்னு சொல்லும் போது அவனுக்கு ரொம்ப கோவம் வருது பூமிக்கு. சரி, என் குழந்தைய நீங்கள் சுமையாக நினைக்க வேண்டாம், நான் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு நனவு வரட்டும், அப்போ இருக்குது உங்களுக்கு, இப்போ ஆடாத ஆட்டம் ஆடுறீங்க இல்லைன்ட்டு அவளை பேசிட்டு இவன் வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்தால் கிலுகிலுப்பு சத்தம் கேட்குது. என்னடா இதுன்னு உள்ளே போய் பார்க்குறான். அங்கே மீனாட்சி சொர்ணமும் இவங்களும் பேச்சியம்மாளும் இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவனுக்கு ரொம்ப கோவம் வருது. அம்மா நான் அவ்வளோ சொல்லிட்டு போய் திரும்ப மீனாட்சி உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சும்மா இரு. அப்போ அவங்க அப்பா வந்துடுறாரு. டேய் சும்மா இருடா, எவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் அவள் தான் வேணான்னு ஒன்று சொல்லிட்டா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், அவள் சொல்லுவா, சொர்ணம் சொல்லுவாள், இல்லை அவள் முத்தழகு அது மாதிரி சொல்லிட்டு உடனே இவன் பேச்சியம்மாள் ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க, நெஞ்சு வலி வந்துருச்சு, மீனாட்சியை தூக்கிட்டு போயிட்ட உடனே அவங்களுக்கு நெஞ்சு வலி தாங்க முடியாமல் வந்துருச்சு, உயிருக்கு ஆபத்தாயிடுச்சு, அதுக்காக தான் நாங்கள் உள்ளே அவங்கள அலோவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அம்மாவுக்கு நெஞ்சு வலி அப்படின்னு ஒன்று மன்னிச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சொல்லும்போது அஞ்சலி வெளியில இருந்துட்டு இப்போ தெரியுது இல்லை, நான் எதுக்கு உள்ளே வந்தேன்னு தெரியுது இல்லை, இப்போ நான் உள்ளே வரலல்ல அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோலாம் பெரிய சீன் இல்லை அப்படின்ட்டு இவன் வந்து நிற்கிறா. தனம் குழந்தையோட வந்து நிற்கிறா. தனம் நீ உள்ளே வா, எதுவும் பேசாத அப்படின்ட்டு பூமி அதட்டுறான். தனம் உள்ளே வந்துடுறா. உள்ளே வந்துட்டோன்னு குழந்தைய அவன் வாங்கிக்கிறான். நீ உள்ளே போய் சுடுதண்ணி வெய்யி அப்படின்னு சொல்கிறான். அவள் உள்ளே போயிட்ட உடனே இவன் குழந்தைய இவன் வாங்கிக்கிறான். யார்? பேச்சியம்மாள் வாங்கிக்கிட்டு எனக்கு என்னுடைய பேரனும் என்னுடைய பேத்தியும் ஒன்று தான், ரெண்டு பேரையும் நான் நல்லா வளர்க்குறேன், நீ கவலையே படாதடா, நான் ரெண்டு பேரையும் நீ உன்னை வளர்த்த மாதிரி நான் ரெண்டு பேரையும் வளர்ப்பேன் அப்படின்ட்டு அவள் பேச்சியம்மாள் சொல்கிறா. இவனுக்கு ரொம்ப அழுகையாக வருது. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு அவனால் சொல்ல முடியல. சொன்னால் இங்கே ஏதாவது இன்னும் முத்தழகை விலக்கி வச்சுடுவாங்களோ, இவளுக்கு நினவு போயிடுச்சின்னு ஒன்று அஞ்சலி இன்னும் ஆட்டம் ஆடுவாளோன்ற பயத்தில் இவன் அந்த விஷயத்தை மட்டும் சொல்லலை. அவளுக்கு இந்த மாதிரி எல்லாம் மறந்து போச்சு, உங்களை என்ன எல்லாருமே மறந்து போச்சுன்ற விஷயத்த சொல்லாமல் அவன் அழுதுகிட்டே இருக்கிறான். அப்போது அம்மா என்னை மன்னிச்சிடுங்கம்மான்ட்டு அவனும் அவங்க அம்மா காலில் படுத்துக்கிறான். இந்த பக்கமாக முத்தழகு இவ இருக்கிறா, மீனாட்சி இருக்கிறா, இந்த பக்கமாக சரவணன், மூணு பேரும் குழந்தைங்களாட்டம் அம்மா காலில் படுத்துட்ருக்குறாங்க. இதை பார்த்துட்டு அஞ்சலி வெளியில் நின்றுருக்கா. தனம் வெளியில் வரான். அப்போது அங்கே அங்கே திலகா வீட்டில் அவளுடைய சிநேகிதி ஒருத்தி வருவாள். அவளை பார்த்துட்ட உடனே இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். நீ என்னத்துக்கு வந்த, போ, இன்னும் 2 நாள் கழிச்சு வா அப்படின்வா. அப்புறம் அவளை கூப்பிட்டு சொல்லுவாள், அவளுக்கு நினவெல்லாம் தப்பி போச்சு, நீ இனிமேற்பட்டு அவளுக்கு புது வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அதுக்காக நீ அவளுக்கு கல்யாணம் ஆனது அது இது எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிற. சரிங்க, நான் அவளுடைய நலனை தவிர வேறு எதுவுமே நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு உள்ளே வர மீனாட்சி இவளுடைய முத்தழகுடைய தாலியெல்லாம் கூட கழட்டிட்டு இருக்கிறாங்க. இவ உள்ளே வந்து உக்கார்ற. உக்காந்த உடனே என்னாச்சு என்னாச்சு என்ன அவள் சிநேகிதியை ரொம்ப கட்டி பிடிச்சிக்கிறா. அப்போ சொல்கிற, உனக்கு ஒன்றும் ஆகலை, என்ன நான் உடம்பெல்லாம் இப்படி ஊதி போயிடுச்சு, நான் பழைய முத்தழகு மாதிரியே இல்லையே, ஏன் இப்படி ஆயிட்டேன், நீ அப்படியே அம்மன் மாதிரி இருக்கிற அப்படின்னு அவள் சொல்லும்போது அப்படியா அப்படின்றா. இந்த வார்த்தை தான் நான் அடிக்கடி சொல்லுவான், அப்படியா அப்படின்னு. அது இவளுக்கு தெரியாது, ஆனாலும் சொல்கிறா இது மாதிரி அம்மன் மாதிரி இருக்கிறேன்னும் போது 2 பேரும் நம்ம போகலாமா, இது சந்தைக்கு போகலாமா அப்படின்ற. உடம்பெல்லாம் இப்படி இருக்குது, இப்போ சந்தைக்கெல்லாம் போக வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறா. ஆமாம், பெருசாக கையெல்லாம் கட்டுலாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் நல்லா ஆகிட்ட விட நம்ம போகலாம் சந்தைக்கு அப்படின்றா. இவ 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த முத்தழகாக கம்ப்ளீட்டாக மாறிட்டா. ஆனால் உடம்பு வாக பார்த்த உடனே அவளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. குழந்தை பிறந்த உடம்புக்கு கன்னி பொண்ணுக்கு வித்தியாசம் இருக்குது இல்லை. இதில் அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.